வணக்கம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. 2025 மே 23 வெள்ளிக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல இந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்துக்கு நல்ல மழை காத்திருக்குங்க. அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் முதல்ல அரபிக்கடலிலே மகாராஷ்டிர கரையோரம் நீடித்து கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தொடர்ந்து அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழை நாளை தொடங்க இருக்கிறது. வங்கக்கடலையும் ஒரு காற்று சுழற்சி உருவாயிடுச்சு. இது தொடர்ந்து வடக்கு நோக்கி முன்னேறி ஒடிசா கடலோரம் போய் 27ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகிறது. மாத இறுதியில் வங்கக்கடலில் ஒன்று, அரபிக்கடலில் ஒன்று இருக்கும். அரபிக்கடலில் உள்ளது மாத இறுதி 27ஆம் தேதிக்கு அப்புறம் கரை கடந்து கொஞ்சம் வேகத்தை குறைக்கும். அது வரைக்கும் 27, 28ஆம் தேதி வரைக்கும் கொட்டி தீர்த்து விடும் கனமழை அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு. வங்கக்கடலை உருவாவது தான் சக்தி புயலாக மாறும் மாத இறுதியில். அதனாலையும் தென்மேற்கு பருவமழை 31ஆம் தேதி வரை தொடரும். இதில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நேற்றைக்கே நல்ல மழைப்பொழிவு கிடைச்சிருக்கு. இன்றைக்கும் சாரல் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கோம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலை, தென்காசி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலை ரெண்டுமே இந்த மூன்று மாவட்டங்களோட மேற்கு பகுதியும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. கனமழைப்பொழிவு. குற்றால அருவியில் சற்று வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் வகையில் மழை இருக்கும். திடீர் திடீரென்று வானிலையில் மாற்றம் ஏற்படும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு நல்ல ஒரு நீர்மட்டத்தை ஏற்றும். அருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தலாம். குறைவான மழை பெய்கிறது என்று அருவியில் அசாதாரணமாக குளிக்கக்கூடாது. கனமழைப்பொழிவு திடீரென்று கொடுக்கலாம். ஆனால் நம்பர் 1 மழைப்பொழிவு மகாராஷ்டிரா தான். அடுத்த இடம் கோவா, அடுத்த இடம் கர்நாடகா, அதுலேயும் தெற்கு கர்நாடகா அடுத்த இடம், அடுத்தது வடக்கு கேரளா, அடுத்தது மத்திய கேரளா, அடுத்தது தெற்கு கேரளா. தெற்கு கேரளாவில் தான் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள் இருக்குது, தெற்கு கேரளா ஒட்டி. அதனால் இந்த மாவட்டங்களுக்கு குறைவான மழை இருந்தாலும் திடீர் திடீர் திடீர்னு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பெரிய அளவில் பாதிப்பு இல்லைன்னா கூட திடீர் அச்சுறுத்தலை கொடுக்கும். அதனால் கன்னியாகுமரிக்கும் கனமழை இருக்குது, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சிக்கும் கனமழை இருக்குது. இதிலிருந்து வரக்கூடிய சாரல் செங்கோட்டை வழியாக நுழையும் சாரல் அப்படியே கயத்தாறு வரைக்கும் சாரலை கொடுக்கும். கடம்பூர், எட்டயபுரம் வரைக்கும் சாரல் கொடுக்கும்.
அதே போல் ஆரல்வாய் மொழியில் நுழையக்கூடிய சாரல் திருநெல்வேலி மாவட்ட தெற்கு, தூத்துக்குடி மாவட்ட தெற்கு வரைக்கும் சாரல் கொடுக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி வரைக்கும் மழை தெரிகிறது. அதே போல் தூத்துக்குடி மாவட்டத்திலேயும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான நனைக்கும் மழைப்பொழிவுகளை அப்பப்போ கொடுக்கும். தென்மேற்கு பருவக்காற்று வலுத்தாலே மேகமூட்டங்கள்லாம் அதிகமாகும். சாரல் மழைப்பொழிவு, தூறல் மழைவு தான் தென் மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு கொடுக்கும். ஆக இந்த முறையும் மேற்கு தொடர்ச்சி மலையில் வலுத்த மழைப்பொழிவு இருக்கும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு கன மிகன மழைப்பொழிவு கொடுக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தோட மேற்கு பகுதியெல்லாம் காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு, கொல்லங்கோடு, குளச்சல்லாம் கடல் அரிப்புடன் கூடிய மழைப்பொழிவு எல்லாம் கொடுக்கும். மார்த்தாண்டத்துக்கு மேற்கே நல்ல மழைப்பொழிவு களியக்காவிளையெல்லாம் கொடுக்கும். கிழக்கே வரும்போது மழைப்பொழிவு குறைந்து பிறகு சாரல் மழைப்பொழிவாக மாறி தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட உள்பகுதி வரைக்கும் சாரல் கிடைக்கும். தென்காசியில் நுழைவதும் திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் தென்காசி மாவட்டத்துக்கும் சாரலை கொடுக்கும். அது தூத்துக்குடி மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கும் சாரலை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வருவது எல்லாமே தென்மேற்கு பருவமழையோட சாரல் மட்டும்தான். பெரிய அளவில் பாதிக்கிற மழை எதுவும் இல்லை. ஆகவே அச்சப்பட வேண்டாம். ஆனால் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா தான் நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். அடுத்த இடம்தான் கர்நாடகா, கோவாலாம் வரும். தமிழ்நாட்டின் தென்கோடி இருக்கிறது கடைசி இடமாக இருந்தாலும் இந்த மாவட்டத்திலேயும் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையில், குற்றால அருவியில், வங்கக்கடலோரம் சாரல் தூறல் ஜூன் முதல் வாரத்தின் பிற்பகுதி இரண்டாவது வாரத்தில் வங்கக்கடலில் புதிய காற்று சுழற்சி உருவாகி தமிழ்நாட்டில் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த நிகழ்வோட தன்மை தீவிரம் எல்லாம் ஆய்வில் இருக்கிறது. தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.